அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தையோட சஷ்டி விரதம், பூசத்துக்கு முன்னாடி நல்ல ஒரு நாளாக இருக்குது. பூசத்துக்கு மாலை போட்டிருக்கவங்க முருக வழிபாடு கண்டிப்பாக இன்றைக்கி செய்கிறது நல்லது. இது நல்ல ஒரு சந்தோஷத்தையும் வளர்ச்சியும் வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும். முருகனை பொறுத்தளவுக்கு அன்பு, அறிவு எல்லாத்துக்கும் உகந்த ஒரு கடவுளான இருக்கிறதுனால அவருக்கு வழிபாடு செய்கிறது, அதுவும் சஷ்டி விரதம், வளர்பிற சஷ்டி ரொம்பவே விசேஷமான விதம் விதமாக தான் இருக்கும். நல்ல பலன் தர விதமாக இருக்கும். இந்த பதிவை இந்த சேனலில் வீடியோ பார்க்குறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸுன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க. க வீடியோஸ் பார்க்குறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும்போது லைக்குன்னு பண்ணிங்கன்னா அது பண்ணு பண்ணும்போது அது இன்னும் ஒரு சிலருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லைக்கில் ஒரு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஸ்வாவசு வருடம் தை மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. கண்டிப்பாக பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி விடிய காலையில் ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு முடிஞ்சிடுச்சு. நாள் முழுக்க சஷ்டி திதி இருக்குது. இது மறுநாள் காலையில் பன்னெண்டு முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திரட்டாத நட்ச உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமும் மரண யோகமும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஆறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம் காலையில் ஒன்பது ஒன்பது இருபத்தெட்டுலேருந்து பத்து ஐம்பத்தி நாலு வரைக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தேழுலேருந்து மூணு பதிமூணு வரைக்கும். குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தஞ்சுலேருந்து ஏழு எட்டு ரெண்டு வரைக்கும் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம். பூப்படைஞ்ச நீராட்டு மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, சீமந்தம், பெயர் வைக்க, ஆலயம் கோபுரம் கட்ட துவங்கிறது, குளம் கிணறு வெட்ட, காது குத்த, கல்வி துவங்க, திருமணம், ஒப்பந்தம் கழித்திட, பயணம் மேற்கொள்ள, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு ஏற்றது. சஷ்டி திதி பார்த்திங்கன்னா வேலைக்கு சேர்றது, பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, விற்கிறது, மருந்து உற்பத்தி சாய் செய்கிறது, மருந்து சாப்பிட்றதுக்கு நல்லது. அதே நேரங்களில் சில சுபகாரியங்களை செய்யாமலும் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டால் மேஷ ராசிக்கு போட்டி, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு களிப்பு, கடக ராசிக்கு மகிழ்ச்சி, சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு நேசம், விருச்சிக ராசிக்கு பணிவு, தனுஷ் ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு சோர்வு, கும்ப ராசிக்கு பக்தி, மீன ராசிக்கு. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு கண்டிப்பாக இன்னைக்கு கோயிலுக்கு போய் பைரவருக்கு விளக்கு போடுறது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நாளில் கொஞ்சம் பதட்டங்களும் பா பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்குது. தைரியம் இல்லாமல் மனசுக்குள்ள பயமும் கலக்கமும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து உற்சாகமாக கொண்டு போகணும். அதே நேரங்களில் சில விஷயங்களை யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட தொழிலில் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன்கள் வாங்குற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. நண்பர்களோட ஆதரவு சில விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். நாளை பொறுத்தளவுக்கு வெற்றிகரமான பலன் கிடைக்கணும்னா உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் திட்டமிடலும் அவசியமாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வே சில விஷயங்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. புத்தி புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. உங்களோட கவனக்குறைவும் உங்களோட பதட்டமும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கூட சகஜமான அணுகுமுறை தேவை. இல்லைன்னா தேவையில்லாத மனக்கசப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான எண்ணங்களை தவிர்த்துட்டிங்கன்னா புரிதல் ஏற்பட வாய்ப்பாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இன்று வரவு வந்து கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அதே நேரங்களில் எதிர்பாராத செலவுகளும் விரயங்களும் தன அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். இல்லைனா வைரஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்று உங்களோட நாள் சிறப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே கொண்டு போகலாம். செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு பலன் இருக்குது. குடும்பத்தோட வீக்கெண்டாக வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட நாளில் கஷ்டமான காரியத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உறவினர்கள் வருகை வந்து குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சூழ்நிலைகள் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடையக்கூடிய ஒரு நாள். நீண்ட நாளாக எதிர்பார்த்த வங்கி கடன் அது முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரவு நல்லா இருக்கும். உங்களுக்கு சாதகமான நாள். உங்களை சில மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க நாள் ஏற்றபடியாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைய நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். பணியிட சூழ்நிலை உங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை எந்த ஒரு இடையூறும் தடையும் இல்லாமல் எல்லாத்தையும் சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. பாராட்டும் பேரும் அதிகமாக உண்டு. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தொணக்கூட நல்ல ஒரு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. குடும்பத்தில் நடக்க இருக்கிற முக்கியமான சுபகாரிய நிகழ்ச்சி குறித்து பேசி முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாள்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நல்லாவே கலந்த மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளை சிறப்பாக கொண்டு போங்க. குடும்பத்தோட நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். வரவு எதிர்பார்த்த அளவுக்கு விட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு நிலை சிறப்பாக இருக்கும். அதனால் நிதியில் ஸ்டேபிளான ஒரு பொசிஷன் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புத்திசாலித்தனமாக பணத்தை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாகவே இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரிஷபராசிக்கு சிறப்பாக நல்ல மற்றும் வளர்ச்சியான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு, பேர், வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும். வேலையில் புது பொலிவோடையும் தெம்போடையும் செயல்படுவீங்க. பொன்பொருள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாள். ஆ ஆரோக்கியமும் சி சீராகவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமான நாளாக அமையும். உங்களோட விருப்பங்கள், நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் பூர்த்தி ஆகக்கூடிய விதத்தில் இருக்குது. மன மனநிலை பார்த்திங்கன்னா சமநிலையாக, தெளிவாக, நல்ல ஒரு தெளிவோட நாளை கொண்டு போவீங்க. எல்லா விஷயத்தையும் கட்டுப்பாடோட நாளில் சுமூகமாக சந்தோஷமாக கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல். கூட இருக்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. புதிய வேலை வாய்ப்போ, பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில யுக்திகள் பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு வித்தியாசமாகவும் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்தி சந்தோஷமாக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாள். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போயும் நல்ல ஒரு உறவை பராமரிக்க ஏற்ற ஒரு நாள். நல்ல புரிதலும் நல்ல ஒரு பிணைப்பும் ஏற்படும். நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முடிவெடுக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுதந்திரமாக தான் இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. வரவும் பார்த்திங்கன்னா எதிர்பாராத வரவு, சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்குது. வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு சேமிப்புக்கும் உகந்த நாளாக இருக்குது. சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் தெளிவும் நிறையவே இருக்குது. நாள் முழுக்க எல்லா விதத்துலேயும் சாதகமான பலன்கள் உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இப்போ அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நாளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால பதட்டங்கள் இருக்குது. காலையிலேயே கோயிலுக்கு போய் பைரவருக்கு விளக்கு போட்டிங்கன்னா மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நாளும் உங்களுக்கு தெளிவாக கொண்டு போகிறதுக்கான உதவியாக இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனம். வாகனங்களால் வீண் விரயங்கள் ஆகலாம். பார்த்து என்ன ஒரு செலவாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போட்டு செய்கிறது நல்லது. வேலை செ செய்கிற இடத்துல மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. அது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபமோ நஷ்டமோ கலந்த மாதிரி போகும். ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கடன்களை முடிஞ்சால் இன்றைக்கி குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஏன்னா வரவு கொஞ்சம் எதிர்பாராத சின்னதாக வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு பயணம் போகிறதுல கொஞ்சம் நல்ல ஒரு முனைப்பாகவும் நல்ல ஒரு உற்சாகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களை சுற்றி நிறைய நடக்கிற மாற்றங்கள் உங்களுக்கே நிறைய தெரிகிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க கிட்ட பேசும் போது கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தியானம் பண்ணுறது, யோகா மேற்கொள் மேற்கொ யோகா செய்கிறது உங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக வேலைகளில் சின்ன நல்ல ஒரு முயற்சி கிடைக்கணும். வெற்றி முயற்சி மூலிமா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. உங்களோட படைப்பாற்றலை, புதுமையான திறமையை வெளிக்கொண்டு வந்து நாளை கொண்டு போகிறது நல்லது. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள உங்கள் துணைக்கூட கொஞ்சம் சமநிலையோட மனசு அணுகிறது நல்லது. மனசு விட்டு பேசுங்க. உறவில் திருப்தியை தக்க வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான எண்ணங்களை தவிர்த்துட்டு பாசிட்டிவான நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தில் கவனம், செலவுகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சரி, பண விஷயத்துலையும் சரி கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ப்ரெஷர் ஏறுற மாதிரி இருக்கும். டென்ஷன் ஆகாமல் நாளை கூலாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மனநிலை, தேவையில்லாத மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. வேலையிலையும் ஈடுபாடு இல்லாமல் செயல்பட மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு செய்கிற செயல்களில் தாமதமானாலும் முயற்சி செஞ்சு அதை முடிச்சிடுறது நல்லது. அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. நல்ல பலன் காணணும்னா, நீங்கள் செய்கிற செயல்கள் பயனுள்ளதாக இருக்கணும்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிந்திச்சு செயல்படுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க அப்பப்போ மந்திரம் சொல்கிறது, ஸ்லோகங்கள் சொல்கிறது நல்லது. உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். நாளை கொஞ்சம் சிறப்பாக கொண்டு போங்க. அமைதியாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் கோவப்படாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு செய்யலைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது பிரச்சனைகளாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. சூழ சில சூழ்நிலைகளில் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் ஏகப்பட்ட குழப்பமான நிலைகள், எண்ணங்கள் இருக்குது. அதை துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவாக காமிக்காமல் பாசிட்டிவாக பேசுங்க, பழகுங்க. அன்பாக நட்பாக பேசி பழகுனீங்கன்னா நாளை கொண்டு அமைதியாக நல்லுறவோட கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கையான உணர்வுகள் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓப்பனாக பேசி மனசை தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. பணத்தை செலவு செய்யும் போது அதிக செலவுகள் ஆகாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா வீண் விரயங்களோ பண இழப்புகளோ ஏற்பட சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படலாம். உங்களோட எதிர்மறை எண்ணங்கள், குழப்பங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாகவும் ஓய்வாகவும் ரிலாக்ஸாக இருக்கிறது நாளுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு சிறப்பான நாள். நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே தொடங்குற அளவுக்கு நாள் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் போகும். எந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சாலும் அது நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. புதிய தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கிறது ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டு. நான் நீங்கள் இன்று செய்கிற அதிக முயற்சி எல்லாமே எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். உங்களோட வெற்றிகள், அதாவது முயற்சிகளில் வெற்றியும் நல்ல ஒரு வளர்ச்சியும் காணக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும். சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக கொண்டு போவீங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு உற்சாகமான எண்ணத்தோட சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண வேலையில் பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள், சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது. உங்களோட வேலைகளை நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் செய்வீங்க. கஷ்டமான வேலைகளையும் திட்டமிட்டு ஈஸியாக செய்கிறது அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னாத முன்னுதாரணமாகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாகவும் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சி இன்றைக்கி நல்லா இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இனிமையான பேச்சு, உங்களோட தொடர்பு, நல்ல ஒரு பேசுகிற விதம் பார்த்திங்கன்னா துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது மூலிமா நல்ல ஒரு புரிதலும் அந்நுண்ணியமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நிலையாகவும் ஸ்டேபிளாகவும் இருக்கிறதுனால சேமிப்பும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்தியான நிலை, எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பணத்தை சேமிக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு சேமிங்க, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிக்கிற அளவுக்கு உங்கள் மனசில் மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் குறைபாடும் இல்லாமல் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போக கன்னிராசிக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைவும் குறைவில்லாமல் நாள் முழுக்க இருக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறதுனால என் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை தராமல் தான் இருக்குது. பணவரவு பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் வீண் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஆரோக்கிய பாதிப்புகள்லாம் இருந்ததெல்லாம் குறையும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. இன்று நீங்கள் செய்கிற எல்லா விஷயமும் மறக்க முடியாத சில தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சவாலான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நாள் முழுக்க சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குறைவில்லாமல் உங்களோட நாளை சிறப்பாக திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்று உங்களோட திறமை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பாக உங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு உதவியாக இருக்குது. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையே ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் விரைவாக செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உற்சாகமான தன தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் வெளியில் ஒன்றா போகிறதுக்கும் விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது காதலர்களுக்கும் பொருந்தும். எதிர்காலத்துக்கு இன்று நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் ரொம்பவே பலனுள்ளதாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள் உங்களோட எதிர்காலத்துக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். செய்கிற இன்னைக்கு நீங்கள் செய்கிற முதலீடுகள் பார்த்தீங்கன்னா பலன் தர விதமாகவும் எதிர்காலத்துக்கு பயனுள்ள சேமிப்பாகவும் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சந்தோஷமான மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியம், நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு தெளிவாகவும் நாள் முழுக்க இருக்குது. உங்ககிட்ட உறுதி, தன்னம்பிக்கை, உற்சாகம் நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்று கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாள். எல்லா ஒரு விஷயத்துலையும் குடும்பத்தை அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா வரவை விட கொஞ்சம் செலவுகள் அதிகம். அது தேவையில்லாத மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதமாகிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல கவனம் தேவை. ஏன்னா பொருளில் ஏமாற்றங்கள் இருக்குது. பண விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பால் வேலை பளு குறையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து போங்க. இன்னைக்கு உறவினர்கள் கிட்ட கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாள் கிடையாது. உங்களோட செயல்களில் கவனம் கவனமாக செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க. நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. செயல்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சவால்களை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். சூழ்நிலைகளையும் பக்குவமாக கையாள வேண்டியது நல்லது. வே கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் பேச்சில் வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னா நீங்கள் பேசுகிற விதம் அவங்களுக்கு தவறான புரிதல் ஏற்படுத்திட்டு க ம கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரிதலை கெடுத்து நாளை வந்து சந்தோஷமாக இல்லாமல் பிரச்சனைகளாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்குது. கூடுதல் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. தூக்கம் இல்லாமல் இருக்கும். சில மன உளைச்சல்கள் காரணமாக உடல் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது நல்லது. விருச்சிக ராசிக்கு கவனமாகவும் பொறுமையாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாள். குறிப்பாக உறவுகளுக்குள்ள ரொம்பவே கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்று உங்களோட காரியத்தை முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் தவிர சவால்களும் சில தடைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மண்டையில் போட்டு குழப்பிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கத்தான் செய்யும். சுபகாரிய முயற்சிகள்லையும் தடைகள் இருந்து கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து போங்க. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நாள் முழுக்க கவனமாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சில இந்த நாளில் செய்கிற வேலைகளில் செய்கிற காரியங்களில் சவால்கள் இருக்கும். அது சாதகமான பலனை கொடுக்காது. எந்த ஒரு வேலையையும் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உங்களோட வழ வழக்கமான பணிகளை செய்கிறது இன்று கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகளை எடு எடுக்கிறத தவிர்த்துருங்க. இந்த மா நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலையை சமாளிக்க பொறுமை அவசியம். கூட வேலை செய்கிறவங்களோட அனு அமைதியான முயற்சியில் உறவாட வேண்டியது, பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்று கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்கள் தேவையில்லாத வார்த்தைகளால் ரெண்டு பேருக்குள்ளேயும் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அது விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் நல்லா கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. தொலைச்சிட்டு வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் தூங்குறதும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனமாக கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சி, பசங்களால் சந்தோஷம், குடும்பத்தில் இருக்கிறவங்களால இனிப்பான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இருக்கும். நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு கூட பிறந்தவங்க மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன், இருந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள்லாம் நீங்கும்.
வேலை செய்கிற இடத்துலையும் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத லாபம் கிடைக்கும். நண்பர்களோட சந்திப்பு, நண்பர்கள் கூட இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வாழ்க்கையில் சில பழைய தருணங்களை மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நாள் முழுக்க சீரான பலன்கள். உங்ககிட்ட நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் வளர்ச்சியும் நல்லாவே இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சந்தோஷமாக இன்னைக்கு நாளை உங்களோட கொண்டாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றகரமான பலன்களுக்கு நிறைய சாத்தியம் இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே புத்தம் புதுசாக உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்படும், திறமையை வெளிப்படும். பாராட்டுக்குரிய நாளாக இருக்குது. வேலை கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு, மேலதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு நிறைவே தரும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள நண்பர்களோட திருமண வகை திருமண கல்யாண விசேஷங்களில், ஃபங்க்ஷனில் குடும்பத்தோட துணை கூட காதலன் கூடயும் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை இனிமையாக நல்ல தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவுலையும் பிணைப்பும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படுற விதமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சீராக தான் இருக்கும். சேமிக்கிற நிலை நல்ல ஒரு உயர்வான வகையில் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கலாம். உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் உயரதை நீங்களே பார்ப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியாக நாளை உற்சாகமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மகர ராசிக்கு நல்ல ஒரு செழிப்பும் சிறப்பும் நிறைஞ்ச நாள். பலனுள்ள விதமாக நாளை செழிப்பாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்று நாள் உங்களுக்கு வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. சில எதிர்பாராத தருணங்களை சந்திக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பலன்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை ஒத்துழைப்போட நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போனீங்கன்னா இன்று நாள் உங்களுக்கு சாதகமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார் கூடயும் மனசாபம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓப்பனாக மனசு விட்டு பொய் இல்லாமல் தெளிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா, வார்த்தைகளில் பொறுமையாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கொஞ்சம் உங்களுக்கு மனசில் பதட்டம் இருக்கத்தான் செய்து உங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட அன்றாட செயல்களை செய்யும் போது ரொம்பவே கவனமாக செய்கிறது நல்லது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பேர் கெடாமல் பார்த்துக்கோங்க. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்துக்கு வேலைக்கு வேலைகளை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். உங்களோட வேலைகளில் தாமதங்கள் இருக்குது, தடைகள் இருக்குது. இதனால் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் அதிகமாக இல்லை. சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. அது விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்குங்க.
ஏன்னா சில மன உளைச்சலும் பிரிவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீணான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது குடும்பத்துக்கான செலவுகள்னு செய்வீங்க, ஆனால் தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாளுங்க, வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியம் பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. உங்களுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது, மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நாளை சிறப்பாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் குழப்பமும் இருக்கும், நல்ல ஒரு பலன்களும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. சில நேரங்களில் நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு திறமைக்கேற்ப ப சில பலன்களும் உண்டு. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தள்ளி போனாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புக்கு அடிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் செலவுகள் இருக்குது. ஆடை ஆபரணம் வாங்குறன்ற பேரில் வீண் விரய விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. நினச்சது நடக்கணும்னா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா முடிக்காமல் விடாதீங்க. கடின முயற்சியும் விடாமுயற்சியும் அவசியம் தேவை. நன்மை தீமை ரெண்டும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் பலன்களை பெருசாக எதிர்பார்க்காம ஒவ்வொரு சூழ்நிலையும் பக்குவமாக கையாளுறது நல்லது. எல்லா விஷயத்தையும் பொறுமையாக மேற்கொண்டிங்கன்னா வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. இல்லைன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு வேலைக்குள்ள பிரச்சனையாகிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள நம்பாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணைக்கிட்ட கண்டிப்பாக அவங்க விருப்பப்படி நடக்க வேண்டியது அவசியம். சகஜமான அணுகுமுறை அணுகுமுறை அவங்க கிட்ட வேணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை செஞ்சு அவங்களுக்கு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது எதிர்காலத்துக்கு பயனுள்ளதாக அமையும். இருக்கிறத செலவு பண்ணிவிட்டு திண்டாடாமல் பார்த்துக்குங்க. செலவுகள் காத்துக்கிட்டு இருக்குது, கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டம் இருக்கும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மேற்கொள்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மீனராசிக்கு உதவியாக போகிறதுக்காக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்களோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சரியாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட சுயஜாதகம் பார்த்து பலனடைங்க. ஃபேஸ்புக்கில் SEIMS ASTRO SOLUTION குரூப்பும் இருக்குது, பேஜும் இருக்குது. அதில் வந்து இலவச பலன்கள் போட்டுக்கிட்டு இருக்குது. அந்த பேஜ்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டு, பேஜில் குரூப்பில் இல்லை பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுலேயும் வந்து உங்களோட ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். உங்களோட அன்றாட செயல்களை கரெக்டாக செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா நமக்கு எதிர்மறையாக தான் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது.
பொது பலனில் சொல்கிற ஜாதக பலன்கள் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எடு எடுபடுறது கிடையாது. சில தடைகள் தாமதங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் தள்ளி போகுது. ஸோ இந்த ஜ உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த சுயஜாதகம் பார்க்கறது நல்லது. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோ ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸும் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.